இலங்கையை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய, நாங்கள் ஒவ்வொரு நாளுமே எப்ப நடக்கும் எப்ப நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்த விடயம் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. அதாவது முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்றைக்கு நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். இவர் சரணடைந்த பிறகு இவர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பல மோசடிகள் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் வைத்து பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச யாழ்ப்பாணத்தில் வைத்து இரண்டு இளைஞர்களை கடத்தி காணாமல் ஆக்கிய விவகாரத்தின் பின்னணியில சிக்கியிருக்கிறார். இது சார்ந்து இலங்கையினுடைய உயர் நீதிமன்றம் இன்றைக்கு ஒரு அதிரடி அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறதாக இலங்கையினுடைய முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன், முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச இவர்கள் இருவரும் சிக்கியிருக்கக்கூடிய இந்த வழக்கு விசாரணைகள் என்ன, எப்படியான ஆதாரங்கள் எல்லாம் வெளியாக இருக்குது, என்னென்ன மோசடிகள் எல்லாம் அம்பலமாக இருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இலங்கையில கிட்டத்தட்ட பதினைந்து போலீஸ் குழுக்களுக்கு மேல நியமித்து ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் மிகப்பெரிய தேடுதல் நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டு தேடப்பட்ட ஒரு நபர் தான் இலங்கையினுடைய முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பகுதியில் இருக்கக்கூடிய டபிள்யூ பிப்டீன் என்று சொல்லக்கூடிய ஒரு உணவு விடுதிக்கு அருகில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கிச்சூடு, அதாவது போலீஸ் தரப்பை இலக்கு வச்சு நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கிச்சூடு. இந்த துப்பாக்கிச்சூட்டில் அந்த போலீஸ் தரப்பில் இருந்திருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தவர். இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடியது, இந்த உயிரிழப்புக்கு பின்னணியில அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு பின்னணியில் இருக்கக்கூடியது இலங்கையினுடைய முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டது. இது சார்ந்து பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு நீண்ட தேடுதல் நடாத்தப்பட்டது. ஆனால் கைது செய்யப்படவில்லை. அப்படி இருக்க இன்றைக்கு இலங்கையினுடைய மாத்தறை நீதிமன்றத்துக்கு தானாகவே முன் வந்து சரணடைந்திருக்கிறார். இவர் சரணடைந்ததுக்கு பிறகு இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் வைத்து இவர் சார்ந்த பல விடயங்கள் பேசுபொருளாக இருக்குது. இவருடைய வீட்டில் கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய பொருட்கள், இவர் சார்ந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய மோசடிகள் என்று சொல்லி பல முக்கியமான விடயங்கள் வெளியில வந்து கொண்டிருக்குது. முதலாவது இலங்கையினுடைய கிரிக்கெட் மோசடி. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவருக்கு இவ்வளவு காலமும் இலங்கை கிரிக்கெட்ல இருந்து ஒவ்வொரு மாதமும் தொகைகள் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒவ்வொரு மாதமுமே இவருக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. அது மட்டுமல்லாம இலவச எரிபொருள், இலவச மடிக்கணினி என்று சொல்லி பல சலுகைகள் வழங்கப்பட்டிருக்குது. இந்த சலுகைகள் எல்லாமே, இந்த சலுகைகள், மடிக்கணினி, எரிபொருள், இந்த பணங்கள் எல்லாமே இங்க நடைபெறக்கூடிய குற்றச்சாட்டுக்களை மறுக்கிறதுக்காக, அதாவது இந்த குற்றச்சாட்டுக்களை இல்லாமல் செய்யறதுக்காக இவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய லஞ்ச பணம் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இது சார்ந்து இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் கேச விதானகேமர்கள் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இது மட்டும் கிடையாது, இப்ப இருக்கக்கூடிய இலங்கையினுடைய அரசாங்கம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம், இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய அரசாங்கங்கள் போல இலங்கை கிரிக்கெட் சபையிட்ட விலை போய்விட்டது என்று சொல்லி இதனுடைய காரணத்தால தான் இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் இன்று வரைக்கும் எடுக்கப்படவில்லை என்று சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறார். இதற்கு அனுரகுமார அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, நாங்கள் போன அரசாங்கங்கள் போல கிடையாது, எங்களை விலைக்கு வாங்கவும் முடியாது, மிக கூடிய விரைவில் இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே விசாரிக்கப்பட்டு இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி இந்த விடயத்தை மக்கள் மயப்படுத்தியிருக்கார். அதே போல இந்த தேசபந்து தென்னக்கோனுடைய வீட்டில் நேற்று இரவு சிஐடியினர் சோதனையிட்டவர்கள், அதாவது இலங்கையினுடைய குற்ற விசாரணை பிரிவு பலகட்ட சோதனைகளை முன்னெடுத்தது. இந்த சோதனையில அவருடைய வீட்டில் இருந்து அவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு பிஸ்டல், அதாவது ஒரு துப்பாக்கி ஒன்றும் பல நவீன தொலைபேசிகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம ஆயிரத்தி ஒன்பது மதுபான போத்தல்கள் பெறப்பட்டிருக்குது. இவை எல்லாமே உயர் ரக மதுபான போத்தல்கள் என்று சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா, அந்த தொலைபேசிகள் எல்லாமே நவீனத்துவம் வாய்ந்த தொலைபேசிகள். இந்த தொலைபேசிகள்ல இருந்து இவர் யாரோட தொடர்பு கொண்டவர், இவர் ஒளிச்சு வச்சிருந்தது யார், இவருடைய ஒளிச்சு வைக்கிறதுக்கு உதவி செஞ்சது யார் என்று சொல்லி சமீப காலத்துல யாரோட எல்லாம் தொடர்பு கொண்டிருக்கிறார், அந்த தகவல்கள் தெரிந்தும் அவர்கள் அரசாங்கத்துக்கு தகவல் வழங்கல் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பலர் சிக்குவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. மிக முக்கியமாக கடந்த கால அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய பல முக்கிய தலைவர்கள் இதன் பின்னணியில சிக்கலாம் என்று சொல்லி அரசு தரப்பு சொல்லியிருக்குது. ஆக என்ன விடயங்கள் நடைபெறப் போகுது, யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம், முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச சிக்கியிருக்கக்கூடிய ஒரு பிரதானமான வழக்கு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்தில் வைத்து இரண்டு இளைஞர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட விவகாரத்தின் பின்னணியில கோட்டாபாய ராஜபக்சவுடைய பேர் குறிப்பிடப்பட்டு அவரை விசாரணைக்காக நீதிமன்றம் அழைத்திருந்தது. ஆனா இவர் இன்று வரைக்கும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகல. யாரை கடத்தினது, ஏன் கடத்தினதுன்னு சொன்னால், இலங்கையில மனித உரிமை செயற்பாட்டாளராக இருந்திருக்கக்கூடிய குகன் முருகானந்தன், லலித் வீரராஜ் என்று சொல்லி அறியப்படுகிற இரண்டு இளைஞர்கள் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த காணாமலாக்கப்பட்டோர் போராட்டத்துக்கு உதவி செய்ததாக, அதாவது இவர்கள் தான் அந்த போராட்டத்தை எல்லோருடைய உதவியையும் பெற்றுக்கொண்டு அந்த போராட்டத்தை வழி நடத்தினதாக சொல்லப்பட்டு இவர்கள் இருவரும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஆவரங்கால் பகுதியில் வைத்து கடத்தப்பட்டவர்கள். அதற்கு பிறகு இவர்கள் எங்கே என்று சொல்ற விவரமே இன்று வரைக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட நிலையில தான் இதற்கு பின்னணியில கோட்டாபாய ராஜபக்ச சம்பந்தப்பட்டிருக்கிறதாக சொல்லிக்கொண்டு அவரை யாழ்ப்பாணம் நீதிமன்றம் விசாரணைக்காக வருமாறு அழைப்பாணை விடுத்திருந்தது. ஆனா இவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இல்லை. இதற்கு கோட்டாபாய தரப்பு சொல்லக்கூடிய பதில் என்னன்னு சொன்னா, எனக்கு யாழ்ப்பாணத்துல உயிர் அச்சுறுத்தல் இருக்கு, இதால நான் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முன்னிலையாக இயலாது என்று சொல்லி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் முறையிட்டிருந்தது. இதை விசாரிச்சிருக்கக்கூடிய மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த விடயங்களை ஏற்றுக்கொண்டு அந்த அழைப்பாணையை ரத்து செய்து நீங்கள் கோட்டாபாய ராஜபக்ச யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு போக தேவையில்லை என்று சொல்லி உத்தரவிட்டிருந்தது. ஆனா இப்ப இந்த கோட்டாபாய ராஜபக்சவுக்கு சார்பாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முடிவு, அதாவது இவருடைய அழைப்பாணை ரத்து செய்யப்பட்ட முடிவை மீள் பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு, அதாவது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி இந்த விடயத்தை மீள் பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு இலங்கையினுடைய உயர் நீதிமன்றம் இன்றைக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, தொடர்ந்து பலர் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுலயும் முன்னர் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகள் மட்டுமே இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே மிக சுதந்திரமாக இடம்பெறுறது பாராட்டத்தக்க விடயம். இதற்கு எல்லாமே இதற்கு பின்னணியில யார் இருக்கிறது, இதெல்லாமே எவ்வளவு காலம் தொடர்ச்சியாக இடம்பெறும், இது சார்ந்த தண்டனைகள் கிடைக்குமா கிடைக்கப்பெறாதான்னு சொல்லி இப்ப சமூகத்தில் ஒரு பேச்சு இடம்பெறுது. ஆனா அந்த விடயங்களுக்கு அப்பால இந்த விசாரணைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டதுன்றதே பெரிய விடயம். கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேல நாங்கள் மறந்திருக்கக்கூடிய பல வழக்கு விசாரணைகள் எல்லாமே இப்ப மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அது கடத்தல் வழக்குகளாக இருக்கட்டும், காணாமல் போனமை, துப்பாக்கிச்சூடு, அதை விட மிகப்பெரிய மோசடி வழக்குகள் எல்லாமே இப்ப மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இப்ப சமூகத்தில் எழுந்திருக்கக்கூடிய ஒரு பிரதான கேள்வி, உங்கள் எல்லாருக்கும் கூட அந்த கேள்விகள் இருக்கலாம், என்னன்னு சொன்னா, எல்லா மோசடிகளும் வெளியில வருது, குற்றச்சாட்டுகளும் சொல்லப்படுது, ஆனா ஏன் இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெறல? இவை ஒவ்வொன்றுமே கண்டும் காணாமலும் கடந்து போறதா, இல்லை ஒரு புதிய விடயம் பெற நாங்கள் பலதை மறந்து போறதான்னு சொல்லி இந்த நிலைமைகள் தான் தொடர்ந்து கொண்டே இருக்குது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுல தொடங்கி மகன் நாமல் ராஜபக்ச, யோஷித ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச இவர்களை விட இலங்கையினுடைய மிகப்பெரிய செல்வந்தர்கள் என்று சொல்லி அறியப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் மேல வெறும் குற்றம் மட்டும்தான் சாட்டப்பட்டிருக்குது, ஏன் கைது செய்யப்படவில்லை? இதற்கு அனுர தரப்பு சொல்லியிருக்கக்கூடிய பதில் இன்றைக்கு அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ சொல்லியிருக்கிறார், இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டுதல் தாக்குதல் சார்ந்து கூட இந்த குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்படுகிறது. விரைவில் சரி, எப்ப? இந்த கேள்விதான் பிரதான கேள்வி. இதற்கு அனுர தரப்பு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இவர்கள் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே எங்களுக்கும் இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு கோப்புகள், அதாவது இவர்கள் மேல வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுடைய அடிப்படையில தான் நாங்கள் அதை பகிரங்கப்படுத்தியிருக்கிறோம். இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்குது. ஓரளவுக்கு பல வழக்கு விசாரணைகள் முடிகிற கட்டத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட பதினான்கு மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே நீதிமன்ற படியேறதுக்கு தயாராக இருக்குது. ஆக இவர்கள் எல்லோருமே கைது செய்யப்பட்டால் விடுவிக்கப்பட மாட்டார்களாக நாங்கள் பூரணமான ஆதாரங்களை திரட்டி போட்டுத்தான் இவர்கள் மேல வழக்கு விசாரணைகளை தொடுக்க போறோம். அப்படி வழக்கு விசாரணைகள் நீதிமன்ற படியேறும் பட்சத்தில் இவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் இவர்களில் அந்த வழக்கு விசாரணைகளை தப்பிக்க முடியாது என்று சொல்லி அனுர தரப்பு பதிலளிச்சிருக்குது. ஒரு வகையில பார்க்க சரி என்று படுது. என்னதான் இருந்தாலும் இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய தரப்பு தப்பிச் செல்றதுக்கான கால அவகாசங்கள் இல்லை, அவர்கள் தங்களுடைய குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய அந்த ஆதாரங்களை அளிக்கிறதுக்கான கால அவகாசத்தை இந்த அரசு வழங்குதான்னு சொல்லி இப்போ ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஆக இந்த குற்றச்சாட்டுகள் சார்ந்து ஜனாதிபதி அனுரவுடைய தரப்பு எப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக குறிப்பாக கோட்டாபாய ராஜபக்ச சொல்லியிருக்கக்கூடிய இந்த யாழ்ப்பாண நீதிமன்ற விவகாரம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.